அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன சமைக்கலாம் பாருங்கள், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வந்து கருப்பு கொண்டைக்கடலையும் நெத்திலி கருவாடும் வச்சு நம்ம ஒரு குழம்பு வைக்க போகிறோம். பாருங்கள், நல்லா டேஸ்ட்டான குழம்பு. அதுக்கு வந்து கொண்டைக்கடலையை வந்து நைட்டு ஊற போட்டு காலையில் அது வந்து கொஞ்சம் உப்பு போட்டு குக்கரில் வந்து ஒரு 4 விசில் விட்டு அவிக்க போகிறோம். இதை வறுத்தும் செய்யலாம், வறுத்தும் வேக வச்சு செய்வாங்க, அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு விதமாகவும் நம்ம செஞ்சுக்கலாம். மொச்சக்கொட்டையிலையும் செய்யலாம். நம்ம இன்றைக்கி ஊற போட்டு தான் செய்கிறோம். பாருங்கள், ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அதுக்கு தேவையான பொருள் வந்து நெத்திலி கருவாடு நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டு
அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கொண்டைக்கடலையை இப்போ வேக வச்சு எடுத்துட்டோம். பாருங்கள், இது வந்து கடுகு, வெந்தயம், சோம்பு 3 எடுத்து வச்சுருக்கோம். 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 2 பெரிய வெங்காயம், ஒரு 3 தக்காளி, கத்திரிக்காய் ஒரு 4 கத்திரிக்காய். நீங்கள் இதில் முருங்கைக்காய் போடலாம், மாங்காய் போட்டுக்கலாம். இப்போ வந்து பாத்திரம் சூடாயிடுச்சு. நல்லெண்ணெய் தான் இன்றைக்கி நம்ம ஊற்ற போகிறோம். அதுக்கு ஒரு 50 கிராம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எந்த எண்ணெய் வேணாலும் ஊற்றலாம். கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றினா வாசமாக இருக்கும். அதுக்கு வந்து மசாலா வந்து மஞ்சத்தூள், குழம்புத்தூள், மிளகாத்தூள், தனி மல்லித்தூள், இது வந்து எல்லாமே போட்டு அரைச்ச குழம்புத்தூள். புளி தேவையான அளவு. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம இப்போ கடுகு வெந்தயம்லாம் போட்டு தாளிச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம இப்போ வெங்காயம் போட போகிறதில்ல, நம்ம நெத்திலி கருவாடை போட்டு வறுத்துக்க போகிறோம் Differentana முறையில். ஏன்னா இப்படி போடும்போது கருவாடு வந்து கருவாட்டு குழம்பு மாதிரி கவுச்சிலாம் இருக்காது, நல்லாயிருக்கும். நம்ம இந்த மாதிரி எண்ணெயிலே கொஞ்சம் பொரிச்சிட்டு போட்டோம்னா குழம்பு வந்து 2 நாள் ஆனாலும் நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பச்சையாக போட்டோம்னா அது ஒரு மாதிரி ஸ்மெல்லு வரும், கருவாட்டு ஸ்மெல்லு. நம்ம இந்த மாதிரி போட்டு ஃப்ரை பண்ணி அப்படியே நம்ம சமைச்சோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுட்டு கூட செய்யலாம். நான் அப்படியே போட்டு சமைச்சிட்டேன். இப்போ கருவேப்பிலையை போட்டுக்கலாம். இது வந்து நல்லா வாசமாக இருக்கும், நல்லாவும் இருக்கும் சாப்பிட்றப்ப.
பச்சை மிளகா போட்டுக்கிட்டோம். இதுக்கு வெங்காயம்லாம் ரொம்ப செவக்க செவக்க வேகணும்னு இல்லை, ஒரு கண்ணாடி பதம் வந்தாலே போதும். பாருங்கள், இப்போ வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கலாம். இது வந்து சிம்பிளான வேலையாக இருக்கும். ஒவ்வொன்றையும் தனியாக வறுத்து எடுத்து வச்சுக்கலாமல் அப்படியே ஒன்றாவே ஸ்ட்ரெயிட்டாகவே நம்ம செய்யும்போது வேலை கொஞ்சம் மிச்சமாக இருக்கும். இப்போ வந்து கத்திரிக்காயை போட்டு வதக்கிக்கலாம். போட்டு ரொம்ப வேகமாக கிண்டக்கூடாது, கொஞ்சம் பொறுமையாக மெதுவாக கிண்டணும். நம்ம வந்து குழம்பெல்லாம் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு கருவாடு போட்டோம்னா அது ஒரு மாதிரி ஒரு ஸ்மெல்லு வரும். அதனால நம்ம வந்து இப்படி எண்ணெயில் வறுத்துட்டோம்னா அந்த ஸ்மெல்லு வராது. அந்த எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா கத்திரிக்காய் வெந்துடட்டும், வெங்காயம் கத்திரிக்காயெல்லாம். இப்போ வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பூண்டு வந்து இப்போ போட்டுக்கலாம். ஒரு 15 பல் பூண்டு போட்டுக்கலாம். ரொம்ப நல்லது இதுக்கு. கொண்டக்கடலை வாயுனால பூண்டு கொஞ்சம் அதிகமாக போடுறது நல்லது. இந்த பூண்டு வந்து நம்ம ரெடிமேடாக எப்படி நம்ம வறுத்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு நம்ம சேனலில் இருக்குது, பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்கும். வெங்காயமும் இதுவும் தாளிப்புக்குள்ளது வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஒரு அர்ஜென்ட்டான நேரத்தில் டக்குன்னு எடுத்து போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. நீங்கள் பாருங்கள், நம்ம சேனலில் பாருங்கள். ரொம்ப ஈஸியாக நல்லா டேஸ்ட்டாக வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு என்ன செய்கிறதுன்னு தான் போட்டிருப்போம். இப்போ தக்காளி போட்டுக்கிட்டோம். அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் போட்டுக்கலாம், அப்புறம் தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். ரொம்ப எளிமையான ஒரு சமையலாக தான் போடுவோம், டக்குன்னு செய்கிற மாதிரி. நம்ம சேனலை பாருங்கள், புதுசாக பார்க்குறவங்க. இப்போ மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக வச்சிடலாம். பாருங்கள், வெந்துருச்சு. இப்போ மசாலாங்க சேர்த்துக்கலாம். ரொம்ப வேகமாக போட்டு கிண்டக்கூடாது, ஏன்னா கருவாடு உடஞ்சிரும். கொஞ்சம் நம்ம மெதுவாக கிண்டினாலே போதும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலாலாம் போட்டுக்கலாம். இந்த குழம்பு தூள் வந்து எல்லா மசாலாவும் போட்டு அரைச்சது, ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ அந்த புளி தண்ணியிலே கொஞ்சம் ஊற்றி நம்ம கொஞ்சம் அந்த மசாலாவை வதக்கிக்கலாம். இது நல்ல டேஸ்ட்டான ஒரு கருவாட்டு குழம்பு. இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். 2 நாள் ஆனாலும் நம்ம வச்சு சாப்பிட்றப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நாங்கள் கொஞ்சம் கொண்டக்கடலை அதிகமாக போட்டுட்டோம். நீங்கள் உங்களுக்கு கம்மியாக வேணாலும் போட்டுக்கோங்க. நம்மளுக்கு இது இருந்தால் நம்மளுக்கு வேறு எதுவும் தொட்டுக்கவே தேவையில்லை. ஏன்னா இதுலேயே எல்லாமே இருக்கனால நம்மளுக்கு இதுவே போதும். ஒரு அப்பளம் பொரித்து சாப்பிட்டுக்கிட்டா கூட போதும். பாருங்கள், இப்போ நம்ம புளியை வந்து நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஊற்றிக்கலாம். இது நல்லா திக்காக வரும், அதனால் தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கங்க. நம்ம குழம்பு தூள்லாம் போட்டோம்னா எப்போவுமே குழம்பு கொஞ்சம் திக்காக வந்துடும். அதனால் நம்ம கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே வச்சுக்கணும். நீங்கள் தேங்காய் கூட அரைச்சி ஊற்றலாம். ஆனால் நாங்கள் தேங்காய் இல்லாமல் தான் வச்சுருக்கோம். இது வந்து 2 நாள் கூட வச்சுக்கலாம் இந்த குழம்பு. நம்ம தேங்காய் ஊற்றினா தான் அது கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும். நம்ம தேங்காய் இல்லாமல் வச்சோம்னா 2 நாள் கூட வச்சுக்கலாம். நாங்கள் இப்படியே தான் வச்சுக்கிட்டோம். நம்ம தொட்டுக்க வேறு எதுவும் செய்யணுமேனுலாம் இல்லை, நாங்கள் இப்படியே தான் வச்சு சாப்பிட்டோம். நீங்கள் அப்பளம் பொரிச்சுக்கலாம், இல்லை ஏதாவது காய் வேணாலும் பொரிச்சுக்கலாம். ஆனால் இந்த குழம்பு மட்டும் இருந்தாலே போதும் நம்மளுக்கு. ஃபுல்லாக இதுலேயே அந்த கொண்டக்கடலை, கருவாடு, கத்திரிக்காய், இதில் வந்து முருங்கைக்காய் போடலாம், மாங்காய் போடலாம். இன்னும் நல்லா டேஸ்ட்டாக வாசமாக இருக்கும். ஒரு வாழைக்காய் கூட போட்டுக்கலாம். பாருங்கள் குழம்பு எப்படி இருக்குன்னு. நம்ம சேனலில் சத்து மாவு நல்ல ஹெல்த்தான ஆர்கானிக்கு தான். ஆர்கானிக்கான நல்லா நாட்டு பொருளுங்க வச்சு ரெடி பண்ணுற சத்து மாவு, வெயிட் லாஸ் மாவு, இந்த குழம்பு தூள், சாம்பார் தூள் எல்லாமே நம்ம ரெடி பண்ணுறோம். நீங்கள் பாருங்கள், நம்ம சேனலில் போட்டிருக்கோம். எல்லாமே தரமாக ஆர்கானிக்காக இருக்கும். உங்களுக்கு வெயிட் லாஸ் மாவு வேணும்னாலும் நீங்கள் வந்து அதிலே நம்பர் இருக்கும். ரொம்ப ஹெல்த்தான நல்ல சத்தான ஒரு வெயிட் லாஸ் மாவு தான். அதே போல் சத்து மாவு வந்து ஒரு வயசு குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்றது நல்ல ஹெல்த்தாக இருக்கும். நல்லா டேஸ்ட்டு வந்து மற்ற சத்து மாவு மாதிரி இருக்காது, ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது நீங்கள் வாங்கி பார்த்தீங்கன்னா தெரியும். ரொம்ப நல்ல ஒரு பொருள். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அந்த நம்பர் இருக்கும், அதில் ஒரு தடவை வாங்கி பாருங்கள். எல்லாமே ஆர்கானிக் தான். ஆர்கானிக்காக நல்லா சுத்தமாக நல்லா தரமாக இருக்கிற ஒரு பொருள் தான். பாருங்கள், இப்போ நம்ம ஒயிட் சோறு தான், வெறும் சோறு தான் எடுத்திருக்கோம். அதில் வந்து நம்ம அந்த குழம்ப ஊற்றுறோம். இதுக்கு வேறு எதுவும் தொட்டுக்கலாம் தேவையில்லை. நம்ம அர்ஜெண்ட்டாக சமைக்கிறோன்னா இதுவே போதும். இப்படியே சாப்பிட்டுக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும்.
நீங்கள் தேங்காய் கூட இதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றுனீங்கன்னா அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஒரு நல்ல ஒரு ஆதரவு கொடுங்க. ரொம்ப நல்ல யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் போடுறோம். ரொம்ப சிம்பிளாகவும் நம்மக்கிட்ட இருக்கிற என்ன வீட்டில் இருக்கோ அதை வச்சு என்ன பண்ணலாம், நல்லா டேஸ்ட்டாக டக்குன்னு நம்ம ஏதாவது செய்யணுன்னா அப்படி தான் சமையல் போட்டுட்ருக்கோம். பாருங்கள், புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.